வணக்கம். விநாயகர் பெருமான் அருளால் சிம்ம ராசி நேயர்களுக்கு மகம் பூரம் உத்திரம். மகம் கேது தசை, கேது தசையில் பிறந்திருப்பார்கள். பூரம் சுக்கிர தசையில் பிறந்திருப்பார்கள். சுக்கிர திசையில் சிம்மராசி குழந்தை பிறந்திருந்தால் அந்த வீட்டில் அந்த தாய் தந்தையருக்கு யோகம், செல்வ யோகம் உண்டாகியிருக்கும். உத்திரம் சூரிய தசையில் பிறந்திருப்பார்கள். இந்த சிம்ம ராசி மக நட்சத்திரம் இந்த வார கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது, என்னென்ன நடக்கும் அவரவர்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். குரோதி வருடம் ஆடி ஆறாம் தேதி திருவோணம் நட்சத்திரம் இன்று. இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மகர ராசி மகர ராசியில் பிறந்திருப்பார்கள். துவிதியை திதி, அமிர்த யோகம். அடுத்து பார்த்தீங்கன்னா அமிர்த யோகம். இது தற்போதைய நிலை. கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு ராசியில் புதன் தன லாபாதிபதி ராசியில் வந்திருக்கிறார். நிறைய நல்ல மா நல்ல மாற்றங்கள் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஏற்படும். இரண்டாம் இடத்தில் கேது, கன்னி ராசியில் கேது, சந்திரன் மகரத்தில் சந்திரன். அடுத்து சனி கும்பத்தில் சனி, ராகு மீனத்தில், குரு செவ்வாய் பத்தாம் இடத்தில், ராசிக்கு அதிபதி சூரியன் சுக்கிரன் சூரியன் சுக்கிரன் இன்று பனிரெண்டாம் இடத்தில். நான் ஒரு தவறாக ஒன்று சொல்லிவிட்டேன். மகர ராசிக்கு சந்திரா சந்திராஷ்டம் என்று அல்ல, மகர ராசியில் சந்திரன், மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் என்று. மிதுன ராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக சாதுவாக, சாந்தமாக, மென்மையாக அவர்களை அரவணைத்து விட்டு கொடுத்து உங்கள் நாட்களை நகர்ந்தால் அவர்கள் மூலம் உங்களுக்கு பாதிப்புகள் வராமல் இருக்கும். வணக்கம் அனைவருக்கும். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி பார்ப்பதற்கு ஒரு முரட்டுத்தனமான தோற்றத்தோடு இருப்பாங்க. ஆனால் இவங்ககிட்ட ஆளும் தன்மை நிறைய இருக்கும், நிர்வாக திறமை மற்றும் பழகுவதற்கு இனிமையானவர்கள். சிம்மத்துக்கு எதிர்க்க சிம்மாசனம் போட முடியாத ஒரு சின்ன அடைமொழி இருக்குது. இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு ராகு தசை எவ்வாறு இவருடைய வாழ்க்கை பயணத்துக்கும் வியாபாரத்துக்கு மற்றும் இவங்க தொழில் குடும்பத்தெல்லாம் நடத்துறதுக்கு இந்த ராகு தசை எத்தகைய நன்மைகளை இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு செய்யும்?
சிம்ம ராசி நேயர்கள் அதாவது உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளையவர்களாக இருந்தால், அதாவது சூரியன் ஒரு மூன்று வருடம் இருப்பாக இருந்து அடுத்து வரக்கூடிய செவ்வாய் திசை, ராகு திசை பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வயசுக்குள்ளோ வரும். அதாவது உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே நீங்கள் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு மேலே, ஐம்பது வயசு மேலே ராகு தசை வரும். ராகு தசை சிம்ம ராசிக்கு வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ராகு திசையில் சில இல்லீகல் கான்டாக்ட் கிடைக்கும். நேர்வழியில் சென்றால் அந்த ராகு மிகப்பெரிய உச்சத்தை, பண செல்வ செல்வ வளர்ச்சியை கொடுக்கும், தகாத உறவுகளை கொடுக்கும், வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கும், வெளிநாட்டில் படிக்க யோகத்தை கொடுக்கும். ராகு திசை, ராகு புத்தி இது சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கும் இந்த பதிவு பொருந்தும். இந்த இந்த ராகு தசை உங்களுக்கு நல்லதை செய்ய திருநாகேஸ்வரம் சென்று திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம், திரு திருக்காளஹஸ்தி இது போன்ற சர்பஸ்தலங்களுக்கு சென்று வழிப ஒரு முறை, தினம் தினம் அல்ல, ஒரு முறை, மாதம் ஒரு முறை உங்கள் வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரக கோயிலில் ராகு கேதுவுக்கும் துர்க்கையம்மனுக்கும் கொள்ளு, கருப்பு உளுந்து, ராகு கேதோட தானியம், அந்த தானியத்தை வைத்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக கெடுதல்கள் வராமல் அந்த ராகு நன்மையை செய்யும் நன்மைகள் உங்களுக்கு வாரி வழங்கும்படி நீங்கள் அந்த வேண்டுதல் மூலம் உருவாக்கி கொள்ளலாம் வாழ்க்கையை.
ஒரு சிம்மராசிக்கேயர் சொல்கிறாருங்க, உடன் பிறந்த சகோதரர்களால் எனக்கு பெரிய தொல்லை, நஷ்டம், பண நஷ்டம், அவங்க எல்லாருக்கும் நான் எல்லாத்தையும் பண்ணி வச்சுருந்தேன். இருந்தாலும் என் மேலே குறை சொல்லி ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் பங்கு அதிகமாக எங்கள் அம்மா அவங்களுக்கெல்லாம் எழுதி கொடுத்துட்டாங்க. செய்தவனுக்கு எதுவுமே இல்லாத நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டார். சகோதரக்காரர்கள் சகோதரர்கள் சகோதரிகளால் எனக்கு பெரிய நஷ்டத்தையும் தொல்லையும் உண்டாக்கிடுச்சு.
பெரும்பாலும் வந்து சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு யோகாதிபதி செவ்வாய், உறவுகளின் அதிபதி செவ்வாய்.
அதாவது சகோதரர் சகோதரிகள், இரத்த சம்பந்தப்பட்ட தாய் தந்தையர், அதாவது சூரியன் சந்திரன் அன்னை தந்தையாக இருந்தாலும் இரத்தத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட சொந்தங்கள் அனைத்திற்கும் செவ்வாயை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த செவ்வாய் உங்கள் சுயஜாதகத்தில் லக்ன அடிப்படையில் இருந்து நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் அந்த உறவுகள் மூலம் உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். இரத்த நோய்கள் இல்லாமல் இருக்கும். அதே செவ்வாய் கெட்டுப்போய் உங்களுக்கு வந்து பெரியஸ்தானாதிபதியான ச பெரியஸ்தானாதிபதியான கடக ராசியில் நீச்சம் பெற்றிருந்தால் சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நன்மைகள் பெரிதாக உங்கள் மூலம் அவர்களுக்கு நன்மைகள் நடக்குமே தவிர அவர்கள் மூலம் உங்களுக்கு மன சஞ்சலங்கள், மன உளைச்சல், உபாதைகள், சில துரோகங்கள், ஏமாற்றங்கள் கிடைக்கும். இந்த நேரம் இரண்டாம் இடத்தில் கோச்சாரப்படி இரண்டாம் இரண்டாம் வீட்டில் கேது, குடும்பஸ்தானத்தில் ஒரு பாம்பு, குடும்பஸ்தானத்தில் கேது அமர்ந்து கொண்டு பலவிதமான பிரச்சனைகளை பல விதத்தில் இளைஞர்களுக்கு அப்பா அம்மா மூலம் பிரச்சனை, காதல் செய்வோருக்கு அந்த காதலில் பிரச்சனை, வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனை, கடன் பல பேர்களுக்கு ஏதோ நல்ல சம்பளம் வந்திருந்தது, எதிர்பார்க்கவே இல்லை, அந்த சம்பளத்துக்கு ஏற்றாற் போல் நிறைய லோன் வாங்கிட்டேன், திடீர்னு வேலை பறி போயிடுச்சு, வேறு இடத்துல வேலை கிடைக்கல, டெம்பரவரியாக ஒரு வேலைக்கு போனேன், நான் வாங்கின சம்பளத்துலேருந்து அஞ்சு மடங்குலேருந்து ஒரு மடங்கு தான், சரி சும்மா இருக்குமே அதை செய்யணுமே அப்படின்ட்டு செஞ்சுட்டு வரேன், ஆனால் நான் கட்டக்கூடிய இஎம்ஐகள்லாம் அதிகம். இப்படி பலவிதமான பிரச்சனைகள். ஒரு சிலருக்கு கணவன் மனைவி, ஏன்னா குடும்பஸ்தானம் என்பது கணவன் மனைவி உறவுக்கு முக்கியமானது. அப்பா அம்மா, ஒரு குடும்பத்தில் உறவுகள், மாமா மச்சா எல்லாமே சேர்ந்தது தான் குடும்பம். அந்த குடும்ப உறவுகளால் பல பேர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். இது நான் சொல்லுவது எல்லோருக்கும் பிரச்சனைகள் இருக்கும் என்ற அர்த்தம் அல்ல. உங்கள் சுய ஜாதகத்தில் அது போன்ற செவ்வாய் இருப்பிடம் மறைந்திருந்தாலோ, அதே செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தால், ஆறில் உச்சம் பெற்றிருந்தால் அது யோகம். ஆட்சி பெற்றிருந்தால் மேச ராசியிலோ அல்லது விருச்சிக ராசியிலோ அல்லது இரண்டாம் வீட்டின் தனஸ்தானத்திலோ இருந்தால் யோகங்களை கொடுக்கும் செவ்வாய். அது இப்போ இந்த கேது என்ன செய்யணும்? கேதுனால தான் நிறைய குழப்பங்கள், மனக்குழப்பங்கள், அதாவது மன அழுத்தம் அதிகமாக நிறைய பேருக்கு இருக்கிறது என்று என்னிடம் ஜாதகம் பார்த்தவர் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு வயதில் ஒவ்வொருவருக்கு அவர்கள் வயதிற்கு ஏற்றாற்போல் பிரச்சனைகள். வயதில் மூத்தவர்களுக்கு குடும்பத்தில் மரியாதை கிடையாது, நிம்மதி கிடையாது.
நிம்மதி கிடையாது. உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஒரு சிலர்களுக்கு, இப்படி பலவிதமான பிரச்சனைகள். இதற்கு ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவதும் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து வழிபடுவதும் நல்ல மாற்றங்கள் உண்டாகும் உங்கள் வாழ்க்கையில். சிம்ம சிம்ம ராசிக்கு இந்த நேரம்.
அடுத்து என்னுடைய மகன் வந்து சிம்மராசிங்க.
அடுத்த கொஸ்டின்.
அவனுக்கு எது நல்லது எது கெட்டது என்று பார்த்து பார்த்து அவனுக்கு நல்லது செய்கிறேன். ஆனால் அவன் என்னை உதாசீனப்படுத்துகிறான், என்னை அவமரியாதை பண்ணுறான், நான் சொல்கிறதெல்லாம் சொன்ன பேச்சு கேட்கறதில்ல. இது தாறுமாறாக அவன் வண்டி ஓட்டி ஒருத்தர் மேலே இடித்து அவங்க குடும்பமே எங்ககிட்ட வந்துருச்சுங்க. அவங்க இடிச்சது வந்து ஒரு மீனவர் குடும்பத்து மேலே இடிச்சுட்டான். அந்த குடும்பமே வந்து எனக்கு அஞ்சு லட்ச ரூபாய் நஷ்ட ஈடு கேட்குறாங்க. என் மகன் பண்ண ஆக்ஷன்னால நான் ரொம்பவும் கஷ்டப்படுறேங்கன்னு சொல்லிட்டு அந்த நேயர் நம்மகிட்ட சொல்கிறாங்க.
மன்னிக்கவும், இந்த ஃபோன் ரிங்டோனுக்கு மன்னிக்கவும். அது இந்த வீடியோ பண்ணும்போது எப்பவுமே பண் ஆஃப் பண்ணி வைப்போம், அதை மறந்துட்டோம். சார் என்ன கேட்டீங்க கேள்வி?
ஒரு ஒரு பிள்ளைக்கு எது நல்லது எது நல்ல எது கெட்டதுன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து நாங்கள் செய்கிறோம். அந்த மாதிரி செய்யும் போது என்னுடைய பையன் வந்து வண்டி எடுத்துன்னு போய் ஒரு மீனை குடும்பத்தில் போய் இடிச்சிட்டு இன்னைக்கு வந்து அவங்க அஞ்சு லட்ச ரூபா நஷ்ட ஈடு கேட்குறாங்க. அது எனக்கு ரொம்ப பெரிய மனக்கவலையாகவும் கஷ்டமாகவும் இருக்குது.
இது கே அதாவது நான் தான் உங்களுக்கு சொல்லிட்டேனே, ஏதாவது ஒரு வகையில் கேது ரெண்டாம் இடத்துல இருக்கு.
குடும்பஸ்தானத்தில் கேது.
கேது குடும்பஸ்தானத்தில் ரெண்டு தனஸ்தானத்தில் வேற பணம் விரையும் ஆகிறது. ஒரு பாம்பு வந்து உட்கார்ந்துன்னு இருக்கு. அந்த பாம்பு சின்ன ஒரு ஒரு அடி பாம்பு பார்த்தாலே ஓடிடுவோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி பாம்பு, நீண்ட பாம்பு வந்து உட்கார்ந்துன்னு இருக்கு. சிம்மராசினர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் வருமான வளர்ச்சி, அவங்க எந்த துறையில் பணம் ஈட்டுபவர்களாக இருந்தாலும், அதாவது அவங்க சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அரசாங்கத்தில் இருந்தாலும் சரி, எந்த ரூபத்தில் ரூபத்திலாவது அவர்களுக்கு பண நெருக்கடிகள் அதிகம். அவர்கள் முயற்சிகள் அனைத்தும் தோற்கடிக்கப்படுகின்றனர் பாம்பால். ஒரு முறை நீங்கள் திருக்காளாஸ்தி சென்று வழி வழிபடுவது, சென்று அந்த பரிகார பூஜை செய்வது நல்லது. இல்லை உங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய கோயிலில் போய் கும்பிடுங்க. சிம்ம ராசி வந்து இந்த சமயம் பொறுமை அவசியம். சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா நேர்மையான ராசி. உங்களுக்கு கெடுதல்கள் யார் செய்ய வந்தாலும் உங்களை தாக்க வேண்டும், உங்களை அவமானப்படுத்த வேண்டும். சிம்ம ராசி சிம்ம லக்னம் அப்படின்னு வந்தாலும் நீங்கள் இருக்கும் தோரணையை பார்த்து வேற மாதிரி பேசிட்டு சில பேர்கள் சமாதானத்தை சமாதானமாக போயிடுவாங்க, சில பேர்கள் வந்து விலகிடுவாங்க. அது மாதிரி ஒரு தோற்றம். ஆனால் கிரகங்கள் பிடியில் இருந்தால் எல்லா அவமானங்களும் வரும். போலீஸ் ஸ்டேஷன், காவல்துறை, அடுத்து வந்து வழக்குகள், இது போன்று தேடி தேடி சில பிரச்சனைகள் வரும். இரண்டாம் வீட்டில் கேது இருந்தால் அதே சமயம் இப்போ சிம்ம ராசிக்கு ஏழில் சனி, குடும்பஸ்தானத்தில் சனி, ஆமா கலத்திரஸ்தானத்தில் சனி. கணவன் மனைவி உறவில் மிக பொறுமை அவசியம். காதல் நிச்சயமா வந்து பல பேருக்கு அப்படியே இழுபறியாக இழுத்துட்டு போகும். சில பேர்கள் வந்து ஒன்னாவே வாழ்ந்துட்டு இருப்பாங்க கணவன் மனைவியாக. இப்பெல்லாம் அது ஒரு சகஜமாக போச்சு. அந்த வாழ்க்கையில சில சிக்கல்கள் வரும். ஏதாவது ஒரு ரூபத்துல நீங்க பேசும் பொழுது அந்த நாக்கு பிறண்டு நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த சனி வந்து நாக்கை பிரட்டி விட்டு அவங்க மனசை காயப்படுத்துற மாதிரி வார்த்தைகளை வெளியே வந்துடும். அதுக்கு ஏழாம் இடத்தில் சனி இருப்பதால் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது குடும்ப வாழ்க்கை கணவன் மனைவி உறவு பிரச்சனைகள் வராமல், அல்லது பார்ட்னர், இது வந்து லைஃப் பார்ட்னர் சொல்லலாம், பிஸ்னஸ் பார்ட்னர் சொல்லலாம், அந்த இடத்துல சனீஸ்வர பகவான் அமர்ந்துருக்கார். ஏழில் சனி, கண்டக சனி, அது வந்து ஒரு கண்டம் மாதிரி ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. சில இடத்துல டிராஃபிக் ஜாமாக இருக்குதுன்னா அந்த இடத்துல ரொம்ப பொறுமை அவசியம். அந்த டிராஃபிக்கை வேகமாக புகுந்தோம்னா யார் மேலே இடிச்சிருவோம். இப்போ பாம்பு உங்களுக்கு வந்து உங்களுடைய பாதையில் வழி மறைச்சிருக்கு. அதே மாதிரி உங்களுடைய வருமான இடத்திலும் குடும்ப கலத்திர மனைவி கணவன் என்ற ஸ்தானத்திலும் பாம்பு அமர்ந்து கொண்டிருக்கிறது. மிக பொறுமை அவசியம். பொறுமை இருந்தால் வெற்றி பெறலாம் சிம்மராசினியர்கள். அடுத்த அடுத்த கொஸ்டின்.
அடுத்து நான் ஒரு சிம்மராசி நேயருங்க. என்கிட்ட ஒரு வீடு வாங்குற அளவுக்கு ஒரு பணத்தை வச்சுருந்தேங்க. இந்த நேரத்தில் என் மச்சான் வந்து தொழில் முதலீடுக்காக ஒரு கோடி இருபது லட்ச ரூபா வச்சுருந்தேன். நீ ஏன் சும்மா வச்சுருக்க, உனக்கு வந்து அடுத்த வருஷம்தான் வீடு வாங்குற யோகம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஜோசியர் தான் சொல்லிட்டாரு. அது வரைக்கும் நீ ஏன் சும்மா வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அவர் வாங்கி அவர் தொழில் முதலீடு பண்ணி இன்றைக்கி அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. அந்த பணத்தையும் திரும்பி தரல, வட்டியும் தரல. என் பணத்தை வாங்கிட்டு அவர் வெள்ளை வேஷ்டி வெள்ளை ஷர்ட்டு வெள்ளை பேண்ட்டு போட்டு ஜாலியாக இருக்கிறாரு. நான் ரொம்ப என் பணத்தை அவங்ககிட்ட கொடுத்துட்டு நான் பழைய வேஷ்டி பழைய ஷர்ட்டை கட்டிட்டு இருக்கிறேங்க. பாருங்க, இருக்கிறவன் பணத்தை வச்சு இருக்கிறவன் அனுபவிக்க முடியல. என் பணத்தை வாங்கி அவன் கடனில் அனுபவிச்சுட்டு இருக்கான். இது எந்த வகையில் நியாயம்? நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க.
சிம்ம லக்னக்காரர்கள், சிம்ம ராசினியர்கள், நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். பணத்தை நம்பி கொடுத்துட்டு அவஸ்தைப்படுவாங்க, திருப்பி அவங்களுக்கு தரமாட்டாங்க. அதே மாதிரி ஒருத்தருக்கு உதவின்னா ஓடி போய் செய்வாங்க. சிம்ம லக்னம் சிம்ம ராசினியர்கள் ச சில இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க இவங்களுடைய அதாவது சிம்ம சிம்ம லக்னம் சிம்ம ராசினியர்கள் உருவத்தில் கம்பீரமாக இருப்பார்கள், அல்லது அவர்கள் பேச்சில் கம்பீரம் இருக்கும், அல்லது அவர்கள் செயல்பாட்டில் கம்பீரம் இருக்கும், அவங்க குரல் வலிமையாக இருக்கும், அல்லது சிந்தனைகள் கம் கம்பீரமாக இருக்கும். அவங்க எந்த துறையில் பணி செய்கிறார்களோ அந்த அந்த துறையில் நல்ல ஒரு ஸ்கில்டு ஒர்க்கர் சொல்லுவாங்க இல்லையா, அது போல் ஒரு ஒரு திறமைசாலியாக இருப்பாங்க. இப்போ அந்த இந்த எத்தனை திறமை எத்தனை அறிவாற்றல் எப்படி இருந்தாலும் இந்த கிரகப்பிடியில் மொத்தமாக சனீஸ்வர பகவான் ஏழாம் இடத்தில், இந்த இடத்துல ரெண்டாம் இடத்துல கேது. இப்போ ரா தனாதிபதி லாபாதிபதி ராசியில் அமர்ந்திருப்பது ஓரளவுக்கு வருமான வாய்ப்புகள் உருவாகும். முயற்சியில் இருந்து தளர்ந்து விடாதீர்கள், தைரியமாக இருங்கள். எந்த எதை உங்க உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய நினைப்புகள், நீங்க எதை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, எதை நீங்க எப்படி கடை ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, வண்டி வாங்க வாங்க நினைக்கிறீங்களா, இல்லை வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை உங்களுடைய மூடப்பட்ட கம்பெனி எப்படியா திறக்கணும்னு எந்த எந்த முயற்சி செய்தாலும் அதில் உறுதியாக கொஞ்சம் யோசனை செய்து செய்யுங்கள். ஏன்னா யோசனை செய்யாமல் செய்யும்போது தான் பல தவறுகள் நடக்கும். அதற்கு நாம் கிரகத்தின் மீது பழி போட்டு இறைவன் மீது பழி போட்டு விட்டோம் போட்டு விடுவோம். ஆண்டவன் என்னை காப்பாற்றலை, ஆண்டவன் என்னை கஷ்டப்படுத்துகிறான், தப்பு செய்கிறவங்களாம் நல்லா இருக்கான், நான் யாருக்குமே கெட்டது செய்யலை அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா ராசியிலும் நல்லவங்க கெட்டவங்க இருப்பாங்க. சிம்ம ராசினியர்கள் ஓரளவுக்கு நேர்மையானவர்கள். இதுலேயும் கெட்டவங்க நல்லவங்க இருப்பாங்க. அது அவரவர்கள் தனிப்பட்ட ஜாதகத்தின் கிரக தசைகள் அடிப்படையில் தான். இந்த நேரம் சிம்ம ராசிக்கு ஒரு பெஸ்ட் டைம், நீங்கள் தலை தூக்கக்கூடிய நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஐந்தாம் மாதம் மேலே, அதாவது இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் மேலே உங்கள் வாழ்க்கை அப்படியே கொடி கட்டி பறக்க போகிறீங்க. இழந்த செல்வங்கள் மீண்டும் வரும். ஒரு வீடு வித்துட்டீங்களா, அந்த வீடு திரும்ப வா அந்த வீடு இல்லை, அதை விட ஒரு அருமையான வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து, அதாவது லாபஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். அது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அது போன்ற வாய்ப்புகள் உருவாகப் போகிறது. சிம்மராசினர் பேச்சை சத்தம் இல்லாமல் அவங்களுடைய செயல்பாட்டில் அதிக வீரியம் கொண்டு உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்பட வேண்டுமோ அதில் அதிக கவனம் செலுத்தி வெற்றி பெற முயற்சி செய்யுங்கள். உங்கள் வெற்றி முயற்சி நிச்சயமா நடக்கும். திருமணம் நடக்கும் இந்த நேரம். ஏன்னா குடும்பஸ்தானத்துல ச குருவோட குருவோட பார்வை ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு யோகாதிபதியும் செவ்வாய் பகவானும் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு குரு, அதாவது குரு மங்கள யோகம் சொல்லுவாங்க இல்லையா, பத்தில் குரு, பத்தாம் இடத்தில் செவ்வாய். ஆனா குருவோட பார்வை சிம்ம ராசிக்கு தனஸ்தானத்து மேல படுது, அடுத்து உங்களுக்கு சுகஸ்தானத்து மேல படுது, அடுத்து எதிரி ஸ்தானத்து மேல படுது. அதனால எதிரிகள் நோய்கள் எல்லாம் விலகும். ஆஞ்சநேயர் பகவானை தொடர்ந்து வழிபடுங்கள், ஸ்ரீராமதியம் சொல்லுங்கள், உடல் ஆரோக்கியம் பெறலாம்.
உங்களுடைய கனவுகள் எல்லாம் நினைவாகக்கூடிய நல்ல நேரம் சிம்ம ராசிக்கு. உங்கள் வாழ்க்கையில் எல்லா சுபமாற்றங்களும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இறைவன் கொடுக்க, திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாக, குழந்தை பாக்கியம் உண்டாக, குரு பகவான் அருளாலும் முருகப்பெருமான் அருளாலும் சூரிய பகவான் அருளாலும் லக்ஷ்மி நாராயண பெருமாள் அருளாலும் உங்கள் வாழ்க்கை மலரட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும். வணக்கம், வணக்கம், வாழ்த்துக்கள்.
அனைத்து சிம்மராசி நேயர்களுக்கும் ஆண் பெண் இருவருக்கும் திருமண தடை, திருமணம் ஆகவில்லை, திருமணம் லேட் ஆகுது, இவங்களுக்கெல்லாம் மாயவரம் மயிலாடுதுறை அருகில் உள்ள திருமணஞ்சேரி இந்த இடத்தில் சென்று பரிகாரம் செஞ்சு அவங்க ரெண்டு மாலை கொடுப்பாங்க. அந்த ரெண்டு மாத்து மாலையை வாங்கிட்டு திருமணம் முடிஞ்ச உடனே அங்கே கொண்டு போய் செலுத்தணும்னு சொல்லுவாங்க. இது மு இது இந்த பரிகாரத்தை செஞ்சு நிறைய பேருக்கு திருமணம் ஆயிருக்கிறது. அது திருமண தடை உள்ளவர்கள் இங்கு சென்று இந்த பரிகாரத்தை நிறைவேற்றி கொண்டு திருமணத்தை நடத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
வாழ்க வாழ்க.